நிகழ்ச்சியை பார்க்குற நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னா, இயற்கை எழில் மிகுந்த ரம்மியமான ஒரு நீர்த்தேக்கத்துக்கு தான் நாங்கள் வந்திருக்கோம். இந்த நீர்த்தேக்கத்தின் பெயர் தேர்வாய் கண்டிகை கண்ணன்கோட்டை நீர்த்தேக்கம். நீங்கள் கூட கடந்த மாதம், அதாவது நவம்பர் 2020 நம்மளுடைய உள்துறை அமைச்சரால் ஒரு நீர்த்தேக்கம் திருவள்ளூர் மாவட்டத்தில் திறந்து வைக்கப்பட்டது அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த நீர்த்தேக்கம் தாங்க இது. இது சரியா எங்கே இருக்குது அப்படின்னு சொல்லணும்னா, பெரியபாளையத்துலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் தேர்வாய் கண்டிகைன்னு ஒரு கிராமம் இருக்குது. அந்த கிராமத்தில் தான் இந்த நீர்த்தேக்கம் இருக்குது. நீங்கள் இந்த இடத்துக்கு வரணும் அப்படின்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே இருக்கிற டிஸ்கிரிப்ஷனில் நாங்கள் இதற்கான லிங்கை கொடுக்குறோம், நீங்கள் பார்த்து வரலாம். அதே போல் இது வரைக்கும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா ஹால் அப்படின்ற ஆப்ஷனை காட்டும், அதையும் கிளிக் பண்ணுறங்க. அப்போ தான் நாங்கள் ஒளிபரப்புகிற எல்லா நிகழ்ச்சியும் உங்களுக்கு வந்து சேரும். இப்போ வாங்க நாம நிகழ்ச்சிக்குள்ளே போயிடலாம். தேர்வாய் கண்டிகை கண்ணன்கோட்டை நீர்த்தேக்கம் பெயர் பார்த்தீங்களா எவ்வளோ பெருசாக இருக்குது. எதனால் இந்த பெயர் வந்தது அப்படின்னா, கண்ணன் கோட்டையில் உள்ள ஈசாராஜன் ஏரியையும் தேர்வாய் கண்டிகையில் இருக்கிற தேர்வாய் ஏரியும் ரெண்டுத்தையும் இணைச்சதுனால தான் இந்த நீர்த்தேக்கத்தின் பெயர் தேர்வாய் கண்டிகை கண்ணன்கோட்டை நீர்த்தேக்கம் என பெயர் வச்சிருக்காங்க. இந்த நீர்த்தேக்கம் 380 கோடி செலவில் உருவாக்கப்பட்டிருக்கு. அதே போல் இந்த நீர்த்தேக்கத்தின் மொத்த கொள்ளளவு, அதாவது நீர் முழுக்க இங்கே நிரம்புனா 1100 ஏக்கர் பரப்பளவு வரைக்கும் இங்கே நீரை நிரப்பலாமா. இதன் மூலம் ஒரு TMC தண்ணியை சேகரித்து சென்னை மக்களின் குடிநீர் பிரச்சனையை தீர்க்கலாம் அப்படின்னு பொதுப்பணித்துறை சொல்றாங்க. அதே போல ஏற்கனவே சென்னைக்கு குடிநீர் ஆதாரமாக விளங்குற புழல், செம்பரம்பாக்கம், சோழவரம், பூண்டியை தொடர்ந்து ஐந்தாவதாக தேர்வாய் கண்டிகை கண்ணன்கோட்டை நீர்த்தேக்கமும் சேருது. இந்த நீர்த்தேக்கத்துக்கு நீர் ஆதாரமாக விளங்குறது கிருஷ்ணா நதிநீர். அது மட்டும் இல்லாமல் இங்கு சுற்றி உள்ள மீன் பிடிப்பு பகுதியிலிருந்து இருக்கிற நீரும் இங்கு கொண்டு வரப்பட்டு சேகரிக்கப்படுது. நீர்த்தேக்கத்தில் பணிகள் இன்னும் முழுமையடையலை. அதற்கு காரணம் இங்கே தொடர்ச்சியாக பெய்து வர மழை தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போதைக்கு இங்கே கரையை சுற்றி பாதை அமைச்சிருக்காங்க, அதாவது செம்மண் பாதை அமைச்சிருக்காங்க 7.15 கிலோமீட்டர் தொலைவுக்கு. நாம் அந்த பாதையில் நடந்து வரும்போதே தெரியுது இது எவ்வளோ பெரிய நீர்த்தேக்கம் அப்படின்னு.
இந்த நீர்த்தேக்கம் மற்ற நீர்த்தேக்கம், டேம், ஏரி போல இல்லாமல் ஒரு கூடுதல் சிறப்பு இருக்குங்க. என்னன்னா இங்கே ஒரு கண்காணிப்பு கோபுரம் அமைச்சிருக்காங்க. அந்த கண்காணிப்பு கோபுரத்துக்கு நாம் போகிறதுக்கு ஒரு பாலத்தை கடந்து தான் நம்ம போக வேண்டியிருக்கும். அந்த பாலத்தை கடக்கும் போதே கீழே எல்லாமே தண்ணி இருக்கும். குறிப்பாக அந்த கண்காணிப்பு கோபுரத்தை நாம் அடைஞ்ச பிறகு ஏதோ ஒரு தீவுல நாம் இருக்கிற போலையும் நம்மளை சுற்றி தண்ணி இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிப்பட்ட ஒரு உணர்வு நமக்கு அங்கே வருது. இந்த இடத்தை பற்றிய தகவல்கள் இன்னும் இருக்குது. அதாவது இந்த நீர்த்தேக்கத்தில் எவ்வளவு நீர் கொள்ளளவு, இன்னும் என்னென்ன பயன்பாட்டுக்காக இந்த நீரை செலவு செய்கிறாங்க அப்படின்ற விஷயத்தையும் இங்கே இருக்கிற கல்வெட்டில் அவர்களுடைய டேர்ம்ஸ் படி அவர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. பல விஷயங்கள் எங்களுக்கு தெளிவாக தெரியாதனால அந்த கல்வெட்டை உங்களுக்கு அப்படியே காட்டுறோம். கண்காணிப்பு கோபுரத்துலையும் இன்னும் பணிகள் முழுமையடையலை. நாங்கள் அப்படியே நின்றுட்டு பார்த்துட்டே இருந்தோம். அந்த தண்ணி சத்தம் கேட்கறதுக்கே அவ்வளோ அருமையாக இருந்தது. இங்கு நாங்கள் இருக்கும்போதே இங்கே வேலை செய்கிற பணியாளர் ஒருத்தர் வந்தார். அவர்கிட்ட சில கேள்விகளை நாங்கள் கேட்டோம். அதாவது இந்த கோபுரம் எப்போ பயன்பாட்டுக்கு வரும் அப்படின்னு நாங்கள் கேட்டோம். அதற்கு அவர், இது கண்காணிப்பு கோபுரம் கிடையாது, இது ஒரு உள்வாங்கிய கோபுரம். அதாவது நீரை சேகரித்து, அதாவது உள்வாங்கி தேவையான திசைக்கு பிரித்து விடுவாங்களாம். அதற்கு இங்கே 5 மதகுகள் இருக்காம். இந்த நீர்த்தேக்கத்தை சுற்றி சில கிராமங்கள் இருக்கான். சில நிலங்கள் பாசன வசதி பெறுவதற்காக இந்த 5 மதகுகள் அமைக்கப்பட்டிருக்கான். நீர் இல்லாத சமயத்தில் அந்த மக்கள் கோரிக்கைக்கு ஏற்ப இங்கேருந்து நீர் திறக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 700 ஏக்கர் நிலங்கள் இந்த நீர் தேக்கத்தால் பயன்படும் அப்படின்னு சொல்லப்படுது.
மழை வளத்தை மேம்படுத்தணுன்றதுக்காக இங்கு 10,000க்கும் மேற்பட்ட மரக்கன்றுகள் நடப்பட்டிருக்கான். நாம இங்கிருந்து பார்க்குறப்பவே பல பனை மரங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த பனை மரத்துல பல பறவைகளும் நமக்கு தெரியும். இன்னும் 6-7 மாதத்துல இங்கு பல பறவைகளை நாம பார்க்கலாம் அப்படின்னும் இங்க சொல்லப்படுது. இந்த இடத்த பார்த்ததும் குடும்பத்தோட இங்கே வரலாமா அப்படின்ற கேள்வி பல பேருக்கு எழும். கண்டிப்பாக இங்கே நீங்கள் குடும்பத்தோட வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதுவும் குறிப்பாக நீங்கள் நண்பர்களோட வந்தீங்கன்னா இங்கே 3லேருந்து 4 மணி நேரம் செலவு செய்கிறதுக்கு ஒரு அருமையான இடம். இங்கே நிறையா ஃபோட்டோஸ் எடுக்கலாம். குறிப்பாக நமக்கு டைம் எப்படி போகுது அப்படின்றதே இங்கே தெரியாது. என்ன வியூவர்ஸ், கண்டிப்பாக இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நாங்கள் நம்புகிறோம். அடுத்ததாக இதே போல் ஒரு அருமையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி.